Periyar விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்னு நான் சொல்லல. கடவுளையே கேள்வி கேட்ட இயக்கம் திராவிட இயக்கம். எனக்கு தெரிஞ்சு உலக வரலாற்றுல ஒரு சபிக்கப்பட்ட சமூகத்திற்கு periyar பாடுபட்டது மாதிரி ஒரு தலைவர் உலகத்துல எங்கேயும் பாடுபட்டது. இவன் அவரை பேசுறானே, நாக்கு அழுகாத நாய்க்கு. அவருடைய பேரை உச்சரிக்க உனக்கு தகுதி இருக்கா? அன்றாடம் போதையில் புரளுகிற எருமை நீ. நீ போய் பெரியார பேசுற. I belong to Dravidian stock. I am proud to call myself a Dravidian. நான் திராவிட பாரம்பரிய களஞ்சியத்தில் இருந்து வந்திருக்கிறேன். என்னை ஒரு திராவிடன் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமைப்படுகிறேன். எங்க பேசுனது? உன்ன மாதிரி சந்தையில இல்ல, சதுக்கத்தில் அல்ல, திருமுனையில் அல்ல, நாடாளுமன்றத்தின் அத்தாணி மண்டபத்தில பேசி முப்பத்தொன்பது ஆண்டு காலம் பாராளுமன்றத்துல படிக்கட்டில் நின்ற பாபு ஜெகஜீவன் ராம் அண்ணா பேசி முடித்த உடனே, அண்ணா நானும் திராவிடன் தான், I am a Dravidian from Bihar என்று ஜெகஜீவன் ராமை பேச வைத்த நாக்கு அண்ணாவின் நாக்கு. அண்ணாவை விமர்சிக்க இந்த அயோக்கிய ராஸ்கலுக்கு தகுதி இருக்கா? நீ காயத்தை நியாயப்படுத்துகிறாய், நியாயத்தை காயப்படுத்துகிறாய்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அரண்செய் கிளிப்ஸ். என்னடா அது திரும்ப இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிட்டிங்களான்னு நீங்க கேட்குற கேள்வி தெளிவா தெரியுது. அரண்செய் அரண்செய் பிளஸுக்கு நீங்க கொடுத்த ஆதரவு அப்படின்றது அபாரமானது. அந்த நம்பிக்கையில தான் அரண்செய் கிளிப்ஸ் என்ற இன்னொரு சேனலை தொடங்கியிருக்கோம். பட் இதுல புதுசா கண்டென்ட்லாம் எதுவும் ப்ரொடியூஸ் பண்ண போறது இல்ல. அரண்செய் பிளஸ்ல பாட்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறது நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. எல்லாம் நீண்ட பெரிய உரையாடலாக அந்த பாட்காஸ்ட் எல்லாமே அமையுது. அதுல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பார்ட்ஸ் வந்து அந்த பாட்காஸ்ட்ல இருக்கு. பட் அதெல்லாம் தனித்தனியாக ஒரு வீடியோவா இதுல ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த சேனலுடைய நோக்கம். எப்படி அரண்செய்க்கு அரண்செய் பிளஸுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த சேனலுக்கும் உங்களுடைய ஆதரவை கண்டிப்பா தருவீங்கன்னு எனக்கு தெரியும். கண்டிப்பா கொடுங்க. இப்ப மேடை பேச்சுக்கள் வந்து திராவிட இயக்கத்துல இருந்து வெளியேறி நாம் தமிழர் கட்சி பக்கம் போயிடுச்சோ? ஏன்னா இல்ல இல்ல நான் சொல்றேன், இப்போ இப்ப என்னோட ஜென்ரேஷன்ல பயங்கரமா எல்லாரையும் ஒரு ஒரு ஈர்த்த ஒரு பேச்சாளர் அப்படின்னா seeman ஐ சொல்லலாம். நிச்சயமாக அவர் என்ன பேசுறாருன்றதை தாண்டி கன்வின்சிங்கா பேசுறாரு, பயங்கரமா பேசுறாரு, அவர் என்னென்னமோ பேசுறாரு, ஆனா பேசுறாரு seeman அப்படின்னு ஒரு பெரிய ஒரு இளைஞர் பட்டம்.
பேசுறார்,
இன்னைக்கு அவருக்கு வந்து ஒரு முப்பது லட்சம் வாக்குகள் விழுந்திருக்கு அப்படின்னா அதுல முக்கால்வாசி அவருடைய பேச்சுக்காக விழுந்த வாக்கு தான். அப்போ திராவிட இயக்கம் திராவிட இயக்கம் ஆட்சியை பிடிக்கிறது, அதுக்கப்புறம் அந்த கட்சி அப்படி டெவலப் ஆகுது, அதுக்கப்புறம் இந்த பேச்சுக்கான கொள்கை கொண்டு போறதுக்கான அந்த வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு, ஆட்சியை பிடிச்சிட்டோம், முடிஞ்சிருச்சு. இப்ப நாம் தமிழர்னு ஒரு கட்சி வராங்க, அவங்க வந்து ஆட்சியை பிடிக்கணுன்ற வேகத்துல போறாங்க, இருக்கிற இந்த ஆட்சியெல்லாம் மோசம் பேசுறாங்க. இப்ப திமுக என்ன காங்கிரஸை பார்த்து சொன்னிச்சோ அதை நாம் தமிழர் வந்து திமுகவை பார்த்து, திமுக திராவிட இயக்கம் பார்த்து சொல்லுது. அப்போ அவங்க கிட்ட ஒரு ஃபோர்ஸ் இருக்கு, அவங்க கிட்ட ஒரு வேகம் இருக்கு. உங்களுடைய மேடை பேச்சு தளத்தை நாம் தமிழர் கைப்பற்றிடுச்சோ?
அதெல்லாம் முடியாது.
ஏன்னா அவருக்கு கொள்கை கிடையாது.
தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும்,
தமிழன் தானே ஆள்றான்.
நீங்களாம் போலி தமிழர்கள் அல்லது
அப்படி சொல்லுங்க, என்ன ஆதாரம் இருக்கு? அதாவது அண்ணா சொல்வாரு, காயங்களை நியாயப்படுத்தக்கூடாது, நியாயங்களை காயப்படுத்தக்கூடாது. அண்ணா வார்த்தை. இந்த வேலை செய்யறவன் தான் seeman. நியாயங்களை காயப்படுத்துகிறான், காயங்களை நியாயப்படுத்துகிறான். பெரியார பேசலாமாங்க? பெரியார் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்னு நான் சொல்லல. கடவுளையே கேள்வி கேட்ட இயக்கம் திராவிட இயக்கம். எனக்கு தெரிஞ்சு உலக வரலாற்றுல ஒரு சபிக்கப்பட்ட சமூகத்திற்கு பெரியார் பாடுபட்டது மாதிரி ஒரு தலைவர் உலகத்துல எங்கேயும் பாடுபட்டது. இவன் அவரை பேசுறானே, நாக்கு அழுகாத நாய்க்கு. அவர்கள் பேரை உச்சரிக்க உனக்கு தகுதி இருக்கா? அன்றாடம் போதையில் புரளுகிற எருமை நீ, நீ போய் பெரியார பேசுற. அவன் சுகங்களுக்கு அடிமை உறாத சூரிய பருந்து பெரியார். ஆசா பாசத்தை தள் அலட்சியப்படுத்தியவர் பெரியார். ஒரே நேரத்துல எட்டு பதவியை ராஜினாமா செய்தவர் பெரியார். இரண்டு கிடக்கிற இதயங்களுக்கு விடுவதற்காக தன்னை வருத்தி கொண்டு உழைத்தவர் பெரியார். எந்த யாரை பார்த்து கேள்வி கேட்கக்கூடாது என்று இந்த நாட்டில பல பேர் நினைத்து கொண்டிருக்காங்களோ அந்த வல்லாதிக்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்ட ஒரே தலைவன் பெரியார். நீ அவரை பேசுற. நீ ஒண்ணு சொல்ற தம்பி, அண்ணாவை மாதிரி அண்ணாவுக்கு முன்னும் பின்னும் உலகத்திலே எந்த தலைவன் கிடையாது அறிவாளி. அண்ணாவினுடைய அறிவின் மேதாவிலாசத்திற்கு ஈடாக உலகத்திலே ஒரு தலைவர் இன்னும் பிறகல. நீ இந்த அண்ணாவை கேள்வி கேட்கிறியே. நீ சவரம் செய்யப்படாத முகம், சீவப்படாத தலை, வெற்றிலே காவி படிந்திருக்கிற பற்கள், கீழே இருக்கிற பட்டன் மேல, மேல இருக்கிற பட்டன் கீழே, அழுக்கு படிந்த வேட்டி, நாலடி உயரம், ஒளி கக்குகிற கண்கள், நாலடி இமயம். அந்த அண்ணா நாடாளுமன்றத்தில் பேசுகிறார், I belong to Dravidian stock, I am proud to call myself a Dravidian.
நான் திராவிட பாரம்பரிய களஞ்சியத்தில் இருந்து வந்திருக்கிறேன். என்னை ஒரு திராவிடன் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமைப்படுகிறேன். எங்க பேசுனது? உன்ன மாதிரி சந்தையில இல்ல, சதுக்கத்தில் அல்ல, திருமுனையில் அல்ல, நாடாளுமன்றத்தின் அத்தாணி மண்டபத்திலே பேசி முப்பத்தொன்பது ஆண்டு காலம் பாராளுமன்றத்தில் படிக்கட்டில் நின்ற பாபு ஜெகஜீவன் ராம் அண்ணா பேசி முடித்த உடனே, அண்ணா நானும் திராவிடன் தான், I am a Dravidian from Bihar என்று ஜெகஜீவன் ராமை பேச வைத்த நாக்கு அண்ணாவின் நாக்கு. அண்ணாவை விமர்சிக்க இந்த அயோக்கிய ராஸ்கலுக்கு தகுதி இருக்கா? நீ காயத்தை நியாயப்படுத்துகிறாய், நியாயத்தை காயப்படுத்துகிறாய். நீ எல்லாம் பேச்சாளனே கிடையாது.
நாம் தமிழர் கட்சி பேசுறாங்க, அந்த கட்சி கூட்டம் கூடுறது அப்படின்றத நீங்க மதி.
இதெல்லாம் கலைஞ்சிரும். நான் கலைஞ்சிட்டே இருக்க, கலைஞ்சிரும், காணாம போயிடும். உச்ச நீதிமன்றமே இவனை கூண்டிலேற்றி தண்டிக்கும். விரைவில் பாருங்கள்,
ஆனா அவர் சொல்றதை கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தம்பிகள் ஒரு படை, ஒரு கூட்டம் இருக்கே.
அந்த கூட்டம் விலகும். இது மாயேன்னு அவன் நம்புவான்.
வெறும் பொய்யை புரட்டை சொல்லியே இத்தனை கூட்டத்தை கூட்டியிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா,
மக்கள் திராவிட ஆட்சிகளால வஞ்சிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு
எங்க வஞ்சிக்கப்பட்டாங்கன்னு சொல்லு. எதை சொல்லுவ நீ?
இல்ல, நமக்கு ஒரு பொற்காலம் இருந்தது, அந்த பொற்காலத்தை அவர்கள் அழித்து விட்டார்கள்.
பொற்காலத்தை இன்னைக்கு மீட்டுருவாக்கம் செய்திருக்கிறார் ஸ்டாலின், செய்தார் கலைஞர். எத்தனை பல்கலைக்கழகம் இருக்கு தமிழ்நாட்டுல? பீகார்ல போய் பார், ஒரிசாவில் போய் பார், ஊபியில போய் பார். ஐம்பத்தாறு சதவீத மக்களுக்கு வடபுலத்தில் ஆரம்ப கல்வியே கிடையாது தம்பி. தமிழ்நாடு எங்க இருக்கு இன்னைக்கு?
காமராஜருக்கு பிறகு ஒரு நல்ல ஆட்சி அப்படின்றது தமிழ்நாட்டுல மலரவே இல்லை அப்படின்றதுதான் உங்களுடைய.
காமராஜர் ஆட்சி நல்ல ஆட்சி, அதை விட நல்ல ஆட்சி கலைஞர் ஆட்சி, அதை விட நல்ல ஆட்சி அண்ணன் ஸ்டாலின் ஆட்சி.
அப்ப மேடை பேச்சை seeman எடுத்துக்கொண்டார், அந்த கட்சியை எடுத்துக்கொண்டது.
கெடுத்து கொண்டார், எடுத்துக்கொண்டார்ல, கெடுத்து கொண்டார்.
அவரை ரசிக்கிறாங்களே, நம்புறாங்களே, உங்களுக்கு எப்படி கூட்டம் கூடுனதோ அந்த மாதிரி கூடுறாங்களே,
அதுல மாயை விலகிடும்,
நிலைக்காது அப்படின்னு.
நிலைக்காது.
நாம் தமிழர் கட்சி ஆட்சியை பிடிப்பது அப்படின்றதெல்லாம்.
ஆட்சியா காரைக்குடி ஆட்சியை பிடிக்க முடியாது.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.